Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய சில வழிமுறைகள் பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வலம்புரி சங்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி வழிபாடு செய்யணும், நம்மளுடைய வீண் விரயம் கடன் தீரணும், அதோட புதன்கிழமை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்யலாம், புதன்கிழமையில் எப்படி வழிபாடு செய்யலாம், நம்மளுடைய செலவுகள் வீண் செலவுகள் குறையணும் அப்படின்னா எப்படி வழிபாடு செய்யலாம், இதை பற்றியெல்லாம் தாங்க இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இன்றைக்கி புதன்கிழமை வந்திருக்கிற அஷ்டமி பற்றி பார்த்துடலாங்க. அஷ்டமி அப்படின்றதும் நம்ம நினைவிற்கு வரக்கூடிய தெய்வம் யாருன்னா காலபைரவர் தாங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு ரெண்டு அஷ்டமிகள் வருங்க. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு எதிரி தொல்லை நீங்கும், துன்பங்கள் விலகும், கஷ்டங்கள் அகலும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்குங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த தேய்பிறை அஷ்டமி புதன்கிழமையோடு சேர்ந்து வருவது இன்னுமே அதிக பலனை தருங்க. இந்த காலபைரவர் வந்து எல்லா சிவன் கோவில்லையும் இருப்பாருங்க. சிவபெருமானோட மற்றொரு அவதாரமாக இருக்கக்கூடியவர் தான் இவர். இவர் வந்து நாயை தன்னுடைய வாகனமாக வச்சிட்ருப்பார். சனீஸ்வர பகவானின் குருவாக திகழக்கூடியவர் அப்படின்றதுனால கால பைரவரை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அப்படிப்பட்ட கால பைரவரை தினமுமே நம்ம வழிபாடு செய்யலாம். தினமுமே வழிபாடு செய்ய முடியாதவங்க அஷ்டமி திதி வரும் நாட்களில் மட்டுமாவது கால பைரவரை நம்ம வழிபாடு செய்யணுங்க. இந்த அஷ்டமி திதி வந்து இருபத்தி நாலாம் தேதி மாலை, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு ஐம்பது மணிக்கு ஆரம்பிச்சுட்டு செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரையும் இருக்குங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நாம் கால பைரவரை வழிபாடு செய்யலாங்க. வீட்டில் வழிபடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் வழிபடுவதாக இருந்தாலும் சரி, இந்த முறையில் வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து போகுங்க. வீட்டில் வழிபாடு செய்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் கால பைரவரை மனசார நினச்சிக்கிட்டு ஒரு அகல் தீபம் எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு இருபத்தி ஏழு மிளகு எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி அதை வந்து விளக்கில் வச்சு நம்ம தீபம் இதை வந்து வடக்கு பார்த்த மாதிரி தீபம் ஏற்றணுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது கால பைரவரை மனசார நினச்சிக்கிட்டே ஏற்றணுங்க. அது இந்த தீப ஒளியை பார்த்தா மாதிரி நம்ம இந்த கால பைரவரோட மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் கால காலாய வித்மகே கால அஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வந்து பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாங்க. ஒருவேளை கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் இதே வழிமுறையை நம்ம பயன்படுத்தலாங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் விட்டு தீபம் ஏற்றலாம். காலபைரவருக்கு புனுகு வாங்கிட்டு போயிட்டு கொடுக்கலாம். சிவப்பு நிற அரளி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு கொடுக்கலாம். இல்லை அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கலாங்க.
அந்த சன்னிதானத்திலே உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போதும் அதிகமான பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த முறையில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் தீரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அடுத்து உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த முறையில் அந்த புரட்டாசி மாதத்தில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். செல்வ வளம் அப்படின்றது மேலோங்கி நிற்குங்க. இந்த வழிபாட்டை வந்து புதன்கிழமை இல்லைனா சனிக்கிழமை இல்லைனா வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை செய்யலாங்க. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து இந்த வழிபாட்டை செய்யணுங்க. வலம்புரி சங்கு எடுத்து ஒரு சுத்தமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்யணுங்க. அடுத்ததாக சுத்தமான பசும்பால் ஊற்றி அபிஷேகம் செய்யணுங்க. பசும்பால் கிடைக்கல அப்படின்னா பேக்கெட் பாலும் ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்யணும். கடைசியாக பன்னீர் ஊற்றி அபிஷேகம் செய்து சங்குக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கணுங்க. பாலால் அபிஷேகம் செய்யும்போது அந்த பாலில் கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுக்கணுங்க. அபிஷேகம்லாம் நிறைவடைஞ்ச பிறகு வெள்ளை நிற பூக்களால் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி வாசனை மிகுந்த மலர்களால் சங்குக்கு அர்ச்சனை செய்யணுங்க. இப்படி அர்ச்சனை செஞ்சு முடித்த பிறகு சாம்பிராணி தூபம்லாம் காட்டி நம்மளுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க. சங்குக்கு அபிஷேகம் செய்யும் போது பாலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாலை எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம வந்து பிரசாதமாக தரணுங்க. இப்படி தருவதன் மூலம் நமக்கு ஞானம் பெருகும், செல்வ வளம் உயரும், நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வலம்புரி சங்கை வாங்கி வைத்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டு விடாம பெருமாளுக்குரிய மாசத்துல இந்த முறையில வழிபாடு செய்ய பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று செல்வ வளத்துடன் வாழ முடியுங்க. அடுத்து புரட்டாசி மாதம் அப்படின்னால அது பெருமாளுக்குரிய மாதம். இது நம்மள எல்லாருக்குமே தெரியுங்க. இதில் வந்து நிறைய பேர் புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்வாங்க. எந்த அளவுக்கு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த தினமாக கருதப்படுதோ அதே அளவிற்கு புரட்டாசி புதன்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த தினமாக கருதப்படுதுங்க. புரட்டாசி மாதம் புதன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற மாசங்க. அதனால புத பகவானோட அதிதேவதையாக கருதக்கூடியவர் யாருன்னா பெருமாள் அப்படின்றதுனால புரட்டாசி புதன்கிழமை ரொம்ப விசேஷமான ஒண்ணுங்க. புத பகவானை ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் சிறப்பான புத்தி கூர்மையோடு செயல்படணும் அப்படின்னா அவருக்கு புத பகவானோட அருள் அப்படின்றது வேணுங்க. அப்படி புத பகவானின் அருளை பெற்ற நபர்கள் படிப்பிலும் விளையாட்டிலும் மற்ற திறமைகளிலும் சிறந்து விளங்குவாங்க. அதனால தான் வீட்டில் படிக்கிற பிள்ளைகள் இருக்கும் பட்சத்தில் புதன்கிழமை அன்னைக்கு புத பகவானை வழிபாடு செஞ்சால் அவங்க படித்து சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. படிக்கிற பிள்ளைகள் மட்டும்தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு இல்லைங்க. வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் புதன்கிழமை அன்னைக்கு புத பகவானை வழிபாடு செய்யும்போது அவங்க வந்து சிறப்பாக யோசித்து செயலாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புதன்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளோட படத்தை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் துளசி மாலை வாங்கி போடணுங்க. படிக்கிற பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் அந்த பிள்ளைகள் கையால் இந்த மாலையை போட சொல்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷங்க. அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கை எடுத்து அதில் நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு பத்தமாறு தீபம் ஏற்றணுங்க. அதுக்கப்புறம் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை கொஞ்சம் சத்தமாக இருபத்தோரு முறை சொல்லணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வாரம் செய்ய முடியல அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு தீப தூப ஆராதனை காமிச்சு நம்ம வந்து பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. அடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் வீண் விரயமும் கடன் பிரச்சனையும் தீர்வதற்கான ஒரு எளிய வழிபாட்டு முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை தன்னுடைய நெஞ்சில் வச்சுட்டு இருப்பவர் தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு இல்லையே மகாலட்சுமி இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. அதனால செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமியுடன் மகாவிஷ்ணுவையும் சேர்த்து வழிபாடு செய்யணுங்க. அதனால பெருமாளுக்குரிய மாதமான இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது மகாலட்சுமிக்கும் உரிய மாதமாக கருதப்படுதுங்க. மகாலட்சுமியோட அருள் கிடைக்கப்பட்டவர்களுடைய வீட்டில் வீண் விரயம் அப்படின்றது ஏற்படாது, பண வரவு அதிகரிக்கும். அதனால தாங்க கடன் பிரச்சனையும் தீரும், பண நெருக்கடியும் குறையும். இவை அனைத்தையுமே பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிமுறையை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. புரட்டாசி மாதம் முடிவதுக்குள்ளே நாம் ரெண்டு பொருட்களை வாங்கி நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் வைக்கணுங்க. அப்படி வைக்கிறதன் மூலம் வீண் விரயம் குறையுங்க, கடன் பிரச்சனையும் தீரும். அந்த பொருட்கள் நெல் மற்றும் உண்டியலுங்க. எல்லாருடைய வீட்லேயும் அரிசி அளக்கிற படி இருக்குங்க. அது பித்தளை படியாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த படி நிறைய நெல்லை வாங்கி கோபுரமாக அளந்து அது அப்படியே பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளோட படத்துக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க. அது அப்படியே இருக்கட்டுங்க. அந்த நெல்லுக்கு மேலே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. ஒருவேளை உங்களுக்கு நெல் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் பச்சரிசியை கூட நிறச்சி வைக்கலாங்க. வச்சுட்டு அதை அப்படியே பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுடைய வீண் செலவை குறைக்க போவது இந்த படிதாங்க. பெருமாளுக்கு முன்னாடி படி வைத்து வழிபாடு செய்கிறதுனால வீண் செலவுகள் குறையும், வருமானம் பெருகும். நம்ம வீட்டில் அன்ன தரித்திரமே ஏற்படாதுங்க. எப்பவுமே சாப்பாட்டுக்கு குறைவில்லாமல் நம்ம வீட்டில் அன்னம் நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை தான் படியை அளந்த பெருமாளை வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படி நிரம்ப எப்படி நெற்குவியலோ இல்லை வந்து பச்சரிசியோ இருக்குதோ அதே போல் நம்மளுடைய வீட்டிலும் செல்வ கடாட்சம் குவியும். இந்த முறையில் பெருமாளை புரட்டாசி மாசத்துல வீட்டில் வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டால் வீண் விரய செலவுகள் குறைந்து வருமானம் பெருகி கடனில்லாத வாழ்வை வாழலாங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த படியில் நெல் அல்லது பச்சரிசி அப்படியே இருக்கட்டுங்க. புரட்டாசி மாதம் முடிந்த பிறகு அதை எடுத்து சமைத்து அன்னதானம் செய்யலாங்க. ஒரு ரெண்டு பேருக்காவது சாப்பாடு போடலாங்க. அப்படி இல்லைன்னா நெல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை இடித்து அரிசியை தனியாக பிரித்து எடுத்து சமைச்சிக்கலாம். முடியாதவங்க அப்படியே இதை பறவைகளுக்கு இரையாக போட்டாலும் தப்பு கிடையாதுங்க. இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு இந்த புரட்டாசி மாசத்துல செய்யும்போது மகாலட்சுமி தாயாரோட அருளும் அன்னலக்ஷ்மியோட அருளும் பெருமாளோட அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. அடுத்து மண் உண்டியல் ஒன்று வாங்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மண் உண்டியலை வாங்கி சுத்தமாக தொடச்சிட்டு அதில் ஒரு நாமம் போட்டுக்கோங்க. நாமம் போட்டுட்டு அதை பூஜை அறையில் வச்சுடுங்க. பூஜை அறையில் வச்சுட்டு அதில் முதல்ல ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டுட்டு, பெருமாளே உங்களுடைய கடனை அடைக்க நான் உதவி செய்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைங்க. பெருமாளுக்கே கடன் அடைக்க நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த உண்டியலை நம்ம காசு போடணுங்க.
இந்த உண்டியலில் உங்களால் எவ்வளோ போட முடியுமோ நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப போடலாம். ஒரு ரூபாய் நாணயமாக போட்டாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதம் முழுவதுமே இந்த உண்டியலில் காசு போடலாம். போட முடியாதவங்க சனிக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களையாவது ஒரு ரூபாய் நாணயம் போட்டு இந்த உண்டியலை பணம் சேர்த்துக்கிட்டே வாங்க. இந்த உண்டியல் பணம் அப்படின்றது பெருமாள் கோவில் உண்டியலை நம்ம சேர்த்தணுங்க. இந்த உண்டியல் பரிகாரத்தை செஞ்சிட்ட பிறகு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து நீங்கள் சேர்க்க தொடங்கி பாருங்க. அந்த பணம் சீக்கிரமே சேர தொடங்குங்க. இதுக்கு தனியாக நீங்கள் ஒரு மண் உண்டியல் வாங்கிக்கலாம், இல்லை ஸ்டீலில் உண்டியல் வாங்கிக்கலாம், இல்லை வேறு எதுலையாவது கூட உங்களுடைய கடனை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து பணத்தை சேர்க்க தொடங்கணுங்க. பெருமாளுக்கு சேர்க்க வேண்டிய உண்டியலும் காசு சேர்க்கணும், உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிட்டு காசு சேர்க்கணுங்க. நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு வழிமுறையை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்னு தெரியாது. பார்க்குறவங்களுக்கு அந்த பெருமாளோட ஆசீர்வாதம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நீங்கள் செல்வ செழிப்போட நிம்மதியாக வாழ தொடங்குவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பெருமாளோட ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும். அப்படியே கண்ணில் பட்டாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்ப்பீங்க. இந்த பரிகாரத்தையும் செய்ய தொடங்குவீங்க அப்படின்றது தாங்க ஒரு உண்மையான விஷயம். எத்தனை பேர் பார்த்து எத்தனை பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் படிக்கிறவங்க மற்றவங்களும் பார்த்து நல்லா பலன் அடைஞ்சிப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டிய சில வழிமுறைகள், செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய வழிமுறைகள் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.